வீட்டில் சூனியம் வைத்துவிட்டார்களோ? பிள்ளையின் பள்ளி கலைப்பணியை கண்டு பதற்றமடைந்த தந்தை. 2025 பினாங்கு முன்னோட்ட சி விளையாட்டுப் போட்டியில் இடம்பெறும் கபடி. புட்டின் மற்றும் ஜெலன்ஸ்கி இடையே சந்திப்புக்கு ஏற்பாடு செய்வதில் தீவிரம் காட்டும் ட்ரம்ப். நாட்டில் AI கல்வி புலத்தை அறிமுகப்படுத்திய முதல் தனியார் பல்கலைக்கழகமாக MMU சாதனை. புத்ராஜயாவில் 68வது தேசிய தின கொண்டாட்டம். அணிவகுப்பில் 14,000 பேர் பங்கேற்பு. நாட்டிலேயே AI கல்வி புலத்தை அறிமுகப்படுத்திய முதல் தனியார் பல்கலைக்கழகமாக MMU எனப்படும் மலேசிய பல்லூடக பல்கலைக்கழகம் சாதனை படைத்துள்ளது. FAIE என்ற பெயரில் அந்த AI மற்றும் பொறியியல் கல்வி புலத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சைபர் ஜெயாவில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். வடிவமைத்தல், செயல்படுத்துதல், ஒருங்கிணைத்தல் ஆகிய திறன்களை வளர்ப்பதன் மூலம் மாணவர்கள் மத்தியில் AIயின் தத்துவார்த்த அடித்தளங்களில் வலுவான தேர்ச்சிக்கு அப்பால் AIயின் விரிவான பயன்பாட்டை FAIE வலியுறுத்துவதாக MMU அறிக்கையில் கூறியது. இந்த AI கல்வி புலம் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் முதன்மை முன்னெடுப்புகளில் ஒன்றான AIX எனப்படும் AI உருமாற்ற மையத்தையும் கொண்டுள்ளது. MMU AIX இடையில் 37 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான கூட்டு ஒத்துழைப்பின் மூலம் இந்த கல்வி புலம் புத்தாக்க மையங்களாக செயல்படக்கூடிய 13 அதிநவீன ஆய்வு கூடங்களையும் கொண்டிருக்கும். நேற்றைய அறிமுக விழாவில் MMU AIX இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின. இலக்குவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபர்சீல், உயர்கல்வி அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜம்ரி அப்துல் காடிர் உள்ளிட்டோரும் அதில் கலந்து கொண்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஆகஸ்ட் 31ஆம் தேதி புத்ராஜெயா சதுக்கத்தில் நடைபெறவிருக்கும் இவ்வாண்டுக்கான தேசிய தின அணிவகுப்பில் 14,010 பேர் பங்கேற்கின்றனர். அரசு நிறுவனங்களின் 78 வாகனங்கள், 7 அலங்கார வாகனங்கள், 116 விலங்குகள், 21 வாத்திய இசைக்குழுக்கள் ஆகியவை 2.1 கிலோமீட்டர் தூரத்திலான அந்த அணிவகுப்பில் பங்கேற்கும். ஜாபின் எனப்படும் தகவல் துறையின் தலைமை இயக்குநர் ஜூலினா பின்தி ஜோஹான் அதனை தெரிவித்தார். 2025 தேசிய தினம் மற்றும் மலேசிய தின கொண்டாட்டங்கள் குறித்து ஊடகங்களுக்கு இன்று நடத்தப்பட்ட விளக்கமளிப்பு கூட்டத்தில் அவர் அவ்வாறு கூறினார்.
Kita menjangkakan wave Dah berada seawal pukul 7 pagi dan ketibaan Timbalan Perdana Menteri berlaku pada pukul 7.40, diikuti oleh Timbalan Perdana Menteri 1 dan Yang Amat Berhormat Perdana Menteri akan sampai dalam 7.50. Kita menjangkakan keberangkatan tiba Seri Paduka Baginda Yang di-Pertuan Agong adalah pada pukul 8 pagi dengan beberapa komponen yang akan dilakukan semasa ketibaan. Yang paling utama adalah daripada segi lagu Negaraku dan juga kawalan penghormat utama, disusuli oleh lintas hormat unit helikopter Angkatan Tentera Malaysia dan pemeriksaan KKU oleh Seri Paduka Baginda Yang di-Pertuan Agong. Seterusnya akan ada hormat Diraja Negaraku oleh KKU dan upacara menaikkan jalur gemilang yang ini akan disusuli dengan tembakan meriam 14 das yang akan dilaksanakan dan ia akan diikuti dengan bacaan ikrar rukun negara. Bacaan ikrar rukun negara ini akan disempurnakan selepas menaikkan jalur gemilang dan seterusnya ada perbarisan kontingen, persembahan lintas udara dan persembahan khas Madani. Jadi kita menjangkakan program ataupun perarakan sambutan Hari Kebangsaan akan berakhir pada pukul 10 pagi. 10 pagi kita menjangkakan insya-Allah program akan berakhir pada pukul 10 pagi.
அணிவகுப்பை காணவரும் பொதுமக்களின் வசதிக்காக பிரீசின் 1, 8, 9, 18 ஆகிய இடங்களில் வாகன நிறுத்தும் இட வசதி செய்து தரப்படும். அதே சமயம் 100 பேருந்துகள் மற்றும் புத்ராஜெயா ஏரி சுற்றுப்புறங்களில் இருந்து 6 நீர் டாக்ஸி சேவைகளும் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்றன. இவ்வேளையில் அணிவகுப்பை அமர்ந்து பார்க்கும் அடுக்கு இருக்கைகளின் அளவும் இவ்வாண்டு 8000 உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 4000 பேர் அந்த அடுக்கு இருக்கைகளில் அமர்ந்து அணிவகுப்பை கண்டு களித்தனர். 12 ராட்சச LED திரைகள், 18 மருத்துவ கூடாரங்கள், 5 சூறாவ் தொழுகை இடங்கள், 200க்கும் மேற்பட்ட தற்காலிக கழிப்பறைகள் உள்ளிட்ட வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் கூறினார்.
Ini tadi saya maklum tentang kempen bersama Malaysiaku yang telah kita gerakkan pada bulan Julai tempoh hari, dan sehingga sekarang penyertaan kempen bersama Malaysiaku telah mencecah 3,000. Dan dalam masa yang sama juga saya nak sentuh juga tentang program Satu Rumah Satu Jalur Gemilang. Sehingga sekarang kita ada 38 program melibatkan 7 kluster, dan dalam masa yang sama juga kita ada juga Satu Rumah Satu Jalur Gemilang melibatkan program di peringkat komuniti yang berjumlah ada 242 program. Dan dalam usaha ini juga kita telah menggerakkan program Kembara Merdeka Jalur Gemilang melibatkan 88 checkpoint Kebanyakan 88 checkpoint yang berada di seluruh negara ini telah selesai, kecuali Sabah dan Sarawak yang hanya berbaki 4 di Sabah dan di Sarawak ada 2.
இதனிடையே ஆகஸ்ட் 30, 31 தேதிகளில் பிரசின் 2 நடைபெறும் உணவு விழா மற்றும் ரியோ மெர்டேகா நிகழ்ச்சியில் 60 ட்ரக் வாகனங்கள் பங்கேற்கின்றன. பொதுமக்களுக்கான சிறப்பு திரைப்படங்கள் திரையிடப்படுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் அங்கு நடக்கின்றன. தேசிய தின அணிவகுப்புக்கான முழு ஒத்திகை ஆகஸ்ட் 29 தேதி நடைபெறும். இது பொதுமக்களுக்கும் திறக்கப்படும். எனினும் புத்ராஜயாவில் அன்றைய தினம் இரவு 10 மணி முதல் ஆகஸ்ட் 31 மாலை 6 மணி வரை சாலைகள் மூடப்படுவதால் பொதுமக்கள் முன்கூட்டியே தங்களின் பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ளுமாறு ஜூலினா கேட்டுக்கொண்டார். இதனிடையே இன்று நடைபெற்ற விளக்கமளிப்பு கூட்டத்தில் தேசிய கலாச்சாரம் மற்றும் கலைத்துறை தலைமை இயக்குநர் இன்ச்சி மொமாட் அம்ரான் பின் மொமாட் அரிஸ், மலேசிய போலீஸ் படை தலைவர் டத்தோஸ்ரீ மொமாட் காலித் இஸ்மாயில் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
2025 ஆண்டு செப்டம்பர் 3 முதல் 6 தேதி வரை மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள பினாங்கு சி விளையாட்டுப் போட்டியில் இந்தியர்களின் பாரம்பரிய விளையாட்டான கபடி போட்டியும் இடம்பெற உள்ளதென்று மலேசிய கபடி சங்கம் அறிவித்துள்ளது. இந்த அனைத்துலக போட்டியில் மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர், இந்தோனேசியா மற்றும் தீமோர் லெஸ்தே ஆகிய 5 தென்கிழக்கு ஆசிய நாடுகள் பங்கேற்க உள்ளன. நிலையான கபடி பாணி, சூப்பர் 5 கபடி மற்றும் 3 ஸ்டார் கபடி என்று வகைப்படுத்தப்பட்ட இப்போட்டியில் மொத்தம் 6 தங்கப் பதக்கங்கள் வழங்கப்படும். தாய்லாந்தில் 2025 நடைபெற உள்ள சி விளையாட்டுப் போட்டிக்கு முன் அணிகள் தங்கள் தயாரிப்புகளை வலுப்படுத்தவும் ஒத்துழைப்பு மற்றும் போட்டி மனப்பான்மையை மேம்படுத்தவும் இப்போட்டி ஒரு முக்கிய தளமாக இருக்கும். இந்த நிகழ்வை சாத்தியமாக்கிய அனைத்து நாடுகள், அதிகாரிகள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு தனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறார் மலேசிய கபடி சங்க தலைவர் பத்மநாதன் எங்கை தரராமன்.
இந்த ப்ரீ சி கேம்ஸ் வந்து இதுதான் முதல் தடவை மலேசியா வந்து பீட் பண்ணி இந்த ப்ரீ சி கேம்ஸ் நடத்துகிறோம். இந்த ப்ரீ சி கேம்ஸ் நடத்துகிற காரணம் வந்து 2027 வந்து மலேசியா வந்து சி கேம்ஸ் ஹோஸ்ட் பண்ண போது அதில் வந்து கபடி கண்டிப்பாக இருக்கும். அதே வேளையில் இதுதான் மொதல் தடவை கபடியை வந்து சி கேம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இத்தனை வருஷம் சென்று.
தாய்லாந்து தான் வந்து இதுக்கு முயற்சியெலாம் எடுத்து, அப்புறம் சி கண்ட்ரீஸ் ஒரு 5 கண்ட்ரீஸ் வந்து முயற்சி எடுத்து தாய்லாந்து கூட இணைந்து வேலை செஞ்சு இந்த சி கேம்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய வெற்றி எங்களுக்கு. சி கேம்ஸு வந்து சொங்க்லா நடக்க போகுது 9ஆம் தேதியிலேருந்து 9 டிசம்பர் 9லேருந்து 21. ஸோ அதுக்கு முன்னுக்கு சி கேம்ஸ் போகாத முன்னுக்கு இந்த ப்ரிப்ரேஷன் தான் ப்ரீ சி கேம்ஸு. கண்டிப்பாக வந்து யூஎஸ்எம் புலோ பினாங்கில் அந்த 2ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரைக்கும் இந்த கபடி டோர்னமெண்ட் வந்து ஹிஸ்ட்ரியிலே வந்து முத தடவை வந்து சி கண்ட்ரீஸ்லாம் விளாட போகிறாங்க. நீங்கள் வந்து எல்லா நேஷ்னல் பிளேயரும் எல்லா சியில் இருக்கிற ஸ்டார் பிளேயர்லாம் விளாடுவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து லைஃபாக பார்க்கலாம்.
ஸோ இது எப்படின்னா 4 டே நம்ம இப்போ மலேசியாவில் செய்கிறது 4 டேஸாக நம்ம பிரிச்சிருக்கோம். தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து முதல் நார்மல் கபடி, அது வந்து நம்ம ஸ்டைல் ஸ்டாண்டர்ட் ஸ்டைல் கபடி சொல்லுவோம். அது வந்து ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நம்ம முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஆன் 5th super 5, இந்த லாஸ்ட் டே 6 செப்டம்பர் வந்து 3 ஸ்டார். ஸோ இந்த 3 நாளும் நம்ம பிரிச்சிட்டோம். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ் விளாட்றாங்களா, அந்த இதை முடித்த பிறகு தான் அதே 12 பிளேயர்ஸு 7 5 பிரிஞ்சு அந்த ஃபிஃப்த்தும் சிக்ஸ்த்தும் விளாடுவாங்க. ஸோ ஒரே 12 பேர் தான். அதே தான் நம்ம சி கேம்லேயும் நடக்கும். இதே 12 பேர் தான் கொண்டு போவோம். அவங்க வந்து இந்த ஸ்டைல் முடிஞ்ச பிறகு இன்னும் 2 ஸ்டைல் விளாடுவாங்க.
இந்த போட்டி தென்கிழக்கு ஆசிய கபடி கூட்டமைப்பு CKF, ஆசிய கபடி கூட்டமைப்பு AKF மற்றும் சர்வதேச கபடி கூட்டமைப்பு IKF ஆகியவற்றின் அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. தன் குடும்பம் சூனியத்தால் குறிவைக்கப்பட்டதாக நம்பிய தந்தை ஒருவர் அது உண்மையில் தனது குழந்தையின் பள்ளி கலைத்திட்டம் என்பதை அறிந்து பெரும் ஆச்சரியத்தில் மூழ்கியுள்ளார். இச்சம்பவத்தை வலைத்தளத்தில் பகிர்ந்து கொண்ட அவர், முதலில் பிள்ளையின் கைவேலையை பார்த்து அதனை சூனிய பொம்மை என்று நினைத்து அதனை தூக்கி எறியும்படி மனைவியிடம் உத்தரவிட்டுள்ளார். பின்பு தன் குழந்தை தன்னிடம் வந்து அது என் கலைத்திட்டம் என்று கூறிய போது பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் இது என்ன மாதிரியான கலைத்திட்டம் என்று கேள்வியும் கேட்டுள்ளார். சந்தேகத்திற்கிடமாக தோன்றிய அந்த பொருள் உண்மையில் ஒரு சிறிய வெள்ளை துணியை மடித்து 3 கயிறுகளால் கட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து பல பயனர்கள் சமூக ஊடகங்களில் நகைச்சுவையுடன் கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். டாய் டாய் நுட்பம் என்பது சாயத்தில் தோய்த்த பிறகு கயிறுகளை அவிழ்த்து விட்டால் அது இனி சூனியம் போல் தோன்றாது, மாறாக அழகாக காட்சியளிக்கும் என்று வலைத்தளவாசி ஒருவர் கருத்துரைத்துள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் South East Asia Deepavali festival and trade expo 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி செப்டம்பர் வரை சுத்ரமால் ஜோபாடு ஜோரில் 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food, panipuri, biryani, divine, Indian wedding, attire and accessories, sari, Bollywood, மண்ணின் மைந்தர்கள், மியூசிக் அண்ட் கல்ச்சர் என 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். அதோடு பிரம்மாண்ட LED அரங்குகளில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் போட்டிகள். Mega sale, mega discounts. சுத்ரமால் ஜோபாடு ஜோரில்.
அலாஸ்காவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்த சில நாட்களுக்கு பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கு வரவேற்றார். இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதலை தீர்ப்பதற்கான வழிவகைகள் குறித்து விவாதிக்க அச்சந்திப்பு நடைபெற்றது. பிப்ரவரியில் அதே இடத்தில் ட்ரம்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான கடைசி சந்திப்பு பெரும் சர்ச்சையில் முடிந்தது. ட்ரம்புடன் நேருக்கு நேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் ஒரு கட்டத்தில் ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேற்றப்பட்டார். 5 மாதங்களுக்கு பிறகு அதே இடத்தில் இரு தலைவர்களும் சந்திப்பதால் எப்படி எதிர்வினையாற்றுவார்கள் என்ற ஐயம் நிலவிய நிலையில் ஒரு வழியாக அது சுமூகமாக நடந்து முடிந்துள்ளது. இவ்வேளையில் அச்சந்திப்புக்கு பிறகு பேசிய ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி புட்டின் இருவருக்கும் இடையில் நேரடி சந்திப்புக்கு தாம் ஏற்பாடு செய்வதாக கூறினார். அது குறித்து புட்டினுடன் தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் அவர் கூறினார். புட்டினை சந்திப்பதில் தமக்கு பிரச்சினை இல்லை என கூறிய ஜெலன்ஸ்கி, அது நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தையாக இருக்க வேண்டும் என்றார். கடந்த வாரம் ட்ரம்பை சந்தித்த புட்டின், யுக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தில் தமக்கு பொதுவில் உடன்பாடே என்றும், ஆனால் நடுவில் திரைமறைவில் சிண்டுபிடிக்கும் வேளையில் ஐரோப்பிய தலைவர்கள் ஈடுபடக்கூடாது என கூறியிருந்தார்.